அருவருப்பாக இருந்தது தலைவா, வெறுப்பாக இருந்தது, பிடிக்கவே இல்லை எனக்கு.
ஏன் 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 என்ன பிடிக்கல?
ஆ ஏன்னா வெறுப்பாக இருக்குது, ஃபுல்லாக வன்முறையாக காட்டினுது, அருவாளை வெட்டுறாங்க, துப்பாக்கியில் சுடுறாங்க, இதெல்லாம் ஒரு சீனா, இதெல்லாம் ஒரு படமான்னு கேட்குறேன்.
படத்துல அரசியல் பேசியிருந்தாங்க இல்லையா, அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அரசியல் பேசிக்கிறாங்க. நீ வந்து படம், நீ வந்து நான் என்ன கேட்குறேன், நீ படம் எடுக்கிறியா அரசியலில் போறியா? எனக்கு ஒன்று சொல்று. நீ வந்து சினிமா துறையில் வந்து அரசியலில் போகிறவங்களே கலாச்சிக்கிற, ஓகேவா? படமாக எடுக்கிறேன்னு சொல்லிட்டு ஆனால் நீயே அரசியலில் தான் பேசிக்கிற, ரெண்டுத்துக்கு என்ன வித்தியாசம் சொல்லு எனக்கு. அதான் வெற்றி நான் டேரக்டாக கொஸ்டின் கேட்குறேன். நீ அரசியல் தான் பேசிக்கிற, படத்துலேருந்து வரவங்களே அரசியலே கலாச்சிக்கிறேன்னும் போது என்ன என்ன மேட்ரு உனக்கு? ஏன்னா வந்து நிறைய டைலாக் வந்து அந்த தப்பாக தான் வருது, அந்த தத்துவம் இல்லாத தலைவர்கள் ரசிகர்களை தான் உண்டாக்கும்னு சொல்லிட்டு நிறையா தாக்கிக்கிறாங்க, நேரடியாக தான் தாக்கிக்கிறாங்க.
நேரடியா
அந்த அதான் இவங்க வந்து தத்துவத்தை வச்சு வன்முறை பண்ணுவாங்களாம், அது தப்பு இல்லையா? ஓகேவா? ரசிகர்கள் வந்து அன்பை காட்டுறது தப்பான், அந்த மாதிரிலாம் தான் சொல்லிக்கிறாங்க. நானே கேட்குறேன், உங்கள் தத்துவத்தை வச்சு தானே vijaysethubathi போராடினாரு, அந்த தத்துவ தலைவரே கொன்னுட்டீங்களே, நீங்கள் தான் கொண்டுட்டீங்க. அப்படின்ற போது அந்த தத்துவ தலைவருக்கே மரியாதை இல்லைன்னும் போது எதுக்காக படம், யாருக்காக தத்துவம், என்ன போகுது படம், எங்கே போகுது? அதான்
ஆக்டிங் வைஸ் மஞ்சு வாரியர் மேம்லாம் எப்படி நடிச்சிருந்தாங்க?
மஞ்சு வாரியர் வேஸ்ட்டுங்க. மஞ்சு வாரியர் வந்து வேட்டையனில் யூஸ் பண்ணது கூட இந்த படத்தில் யூஸ் பண்ணல. வேட்டையன்லையாச்சும் பாட்டுலையாச்சும் நல்லா கொடுத்தாங்கல்ல, இந்த படத்தில் பாட்டில் கூட மஞ்சு வாரியர் பெருசாக யூஸ் பண்ணல. அதை சும்மா டம்மி பீஸாக போட்டு வச்சுக்கிறாங்க, பாட்டுக்காக மட்டும் யூஸ் பண்ணிக்கிறாங்க. ஒரு ஒய்ஃபாக ஒரு ரோல் ஒன்றுமே சொல்லி போட்டுக்கிறாங்க. மஞ்சு வாரியர் சுத்த வேஸ்ட்.
soori
சூர்யா சுத்த வேஸ்ட். soori என்ன பண்ணிக்கிறாங்க, அவர் ஒன்ல எவ்வளோ சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணாரு. இதில் வந்து சும்மா லாஸ்ட் சீனில் வந்துட்டு காரை தள்ளி விடுற மாதிரி ஒரு சீன், அவர் 3 ஹவர் தள்ளி உள்ள பாயிலே வச்சுட்டு அப்படியே போயிடுவார்.
போன பார்ட்ல ப்ரோ, போன பார்ட்ல ஜென்ரலா வந்து ஒரு மலைவாழ் மக்கள் அவங்களோட கஷ்டத்தை காட்டுற மாதிரி எடுத்திருப்பாரு. இந்த பார்ட் ஃபுல்லா கேஸ்ட் வேற மாதிரி போயிட்டாரு. எதனால பாக்குறேன்
அதுதான் எனக்கு புரியல. எனக்கு தெரிஞ்சு அரசியல் சைட்லேருந்து vetrimaran ப்ரெஷர் வந்திருக்கும், இந்த மாதிரி ஒரு கதை எடுங்க, ஏன்னா உங்கள் மூலியமாக எடுத்தால் தான் மக்கள் ரீச் ஆகும், அது மூலியமாக வந்து ஆடியன்ஸ் மாறுற வாய்ப்பு இருக்குன்ற முழுக்க முழுக்க அரசியலில் தான் இதில் விளையாடிக்கிறாங்க. அது மட்டும் நல்லா புரியுது, கிளியராகவே தெரியுது. அதில் வந்து vetrimaran ஒரு பார்ட்டாக வகிக்கிறாரு, அதனால வந்து எல்லாரும் யூஸ் பண்ணிக்கிறாரு. அந்த வகையில் சூரிய பார்ட் ஒன்ல எந்த அளவுக்கு யூஸ் பண்ணாரோ இதில் சுத்தமாக யூஸ் பண்ணல. சூரிய மொக்க பண்ணிட்டாங்க. vijaysethubathi தான் எல்லா ரோலும் வருது தவிர சூரிக்கு ரோலே கிடையாது. அவர் எப்படி சூஸ் பண்ணாருன்னு தெரியல. soori
மியூசிக் எப்படி இருந்துச்சு?
மியூசிக் பிஜிஎம் ஓகேங்க, பிஜிஎம் நல்லா இருந்தது கேட்கும்போது. இப்போ அந்த த்ரில்லிங்காக எடுத்துன்னு போகிறாங்க, பிஜிஎம் சூப்பராக இருந்தது. பட் பாட்டு நல்லா இருந்தா கேட்டால் பாட்டு சுத்தமாக இல்லை, ரெண்டே பாட்டு தான் வச்சுக்கிறாங்க, அது கூட பெருசாக இல்லை. ரொமான்டிக் பாட்டு ஒன்று இதுதான், அது ரொம்ப கேட்குற மாதிரிலாம் இல்லை. பட் மியூசிக் பிஜிஎம்லாம் ஹேட்ஸ் ஆஃப் ilaiyaraja அவர் ஸ்டைலில் கட்டாரு.
கிஷோர் அண்ட் கென் கருணாஸ்லாம் எப்படி நடிச்சிருந்தாங்க?
அண்ணா ஒருத்தர் கேளுங்க, பெஸ்ட்டாவா vijaysethubathi தான். அவர் பண்ண எமோஷனில் அவுறது அதெல்லாம் சூப்பராக இருந்தது. அதனால vijaysethubathi ஆக்டிங். மற்றபடி soori தான் ரோலே கொடுக்கலையே. சொன்னேன் தலைவா,
அடுத்து மைனர் கேரக்டர்ஸ் ஆன கிஷோர் அண்ட் கென் கருணாஸ்லாம் எப்படி பண்ணியிருந்தாங்க?
கிஷோர் ரோல் நல்லா இருந்தது, ரோல் நல்லா இருந்தது. அந்த கேகே தோயர் சொல்லிட்டு ஒரு ரோலு, அது வந்து அன்பின் வாயில போகிற ரோல், அது வந்து நல்லா இருந்தது. மற்றபடி வந்து பெருசாக யாருமே கிடையாது. நீங்கள் கேரக்டர்னு கேட்டிங்கன்னா அந்த ஒரு உயர் அதிகாரி, போலீஸ்க்கு உயர் அதிகாரியாக ஒரு ரோல் வருவார். அவர் வந்து உள்ளேருந்தே மாஸ்டர் மைண்ட் போடுவார். அந்த அவர் பேர் எனக்கு தெரில, அவர் நல்லா பண்ணியிருந்தார். அதாவது அவர் வீட்டில் உட்காந்துனே எல்லாத்தையும் பிளான்லாம் போடுவார். அவர் பேசுறது ஸ்டைல்லாம் சூப்பராக இருந்தது, அந்த ரோல் நல்லா இருந்தது.
ப்ரோ? இதுல
சேத்தன் தான் இம்பார்ட்டன்ஸே. சேத்தன் தான் வந்து மறைஞ்சிட்டு போலீஸை சுட்டு அவர் தான் காமெடி பண்ணுறாரு. போலீஸை நீ ஏன் சொல்றா சொல்லிட்டு அவரை போட்டு அசிங்கம் பற்றினுக்கிறாங்க. சேத்தனை சமகாலாய் எல்லாம் ஜாலியாக என்ஜாய் பண்ண மக்கள் ஆடியன்ஸ் என்ஜாய் பண்ணுறதே சேத்தன் ரோல் தான். ஏன்னா அவர் பண்ணுற வந்து திருட்டு வேலைலாம் வந்து ஆடியன்ஸ் ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க. அதனால வந்து சேத்தன் கேரக்டர் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கேரக்டர். பட் அது வந்து என்கரேஜபிளான கேரக்டரானா சுத்தமாக இல்லை. அது வந்து ஒரு அசிங்கம் பிடிச்ச கேரக்டர்.
ப்ரோ, இதுல ரொம்ப வயலன்ஸ் நியூஸ் சீன்ஸ்லாம் வருதுன்றாங்க, எப்படி இருக்கு பார்க்குறப்போ?
வயலன்ஸ் தான். வெட்டுறது வெட்டுறதுக்கெல்லாம் பிஜிஎம் போடுறாங்க. அசுரனில் வந்து நீங்கள் வெட்டுறதுக்கு பிஜிஎம் போட்டிங்கன்னா அது வந்து அந்தளவுக்கு கூஸ் பம்ப்ஸ் மொமெண்ட்டாக இருந்தது. பட் இதில் வந்து அந்தளவுக்கு கூஸ் பம்ப்ஸ் மொமெண்ட் எடுத்துன்னு வர முடியல அவரால், vetrimaranால எடுத்துன்னு வர முடியல. பட் அதுக்கும் பிஜிஎம் போட்டுக்கிறாங்க. அது வந்து ஆடியன்ஸ்னால ஏற்றுக்க முடிய முடியல. ஏன்னா நானே நிறைய பேர் ஆடியன்ஸ் இன்டர்வலில் வந்து இன்டர்வலே அதுதான் வெட்டுவார் vijaysethubathi, பிஜிஎம் போடுவாங்க, அதான் இன்டர்வல்னு விட்டுருவாங்க. அப்போ வெளியே வரும்போது நான் ஆடியன்ஸ்கிட்டே நான் கேட்டேன். கேட்கும்போது சொன்னாங்க அந்தளவுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக வரல, ஸோ அசுரன் அளவுக்கு வரல அப்படின்றது தான் இது.
எந்த விஷயம் ப்ரோ பிடிக்கவே இல்லை, ரொம்ப வெறுப்பா இருக்கு விஷயம்?
பிடிக்கவே இல்லையா? பச்சை அரசியல் பேசிக்கிறாங்க, பச்சை அரசியல் பேசிக்கிறாங்க. ஒரு படம் வந்து படமாக எடுக்கிறீங்க அப்படின்னா அரசியல் வந்து நீங்கள் தனியாக பேசுங்க, எதுக்கு படத்திலே தருவீங்க சொல்லிட்டு அதனால தான் கேட்குறேன். இது வரைக்கும் அந்த vetrimaran கதைகள்ல அது இல்லை. பட் இதில் வந்து பியூர் அண்ட் பியூர் அரசியலுக்காகவே எடுத்துக்கிறாங்க. இது யாரோட ப்ரெஷர்னால எடுத்தாங்கன்னு எனக்கு தெரில. பட் இது வந்து கண்டிப்பாக அரசியல் ப்ரெஷர்னால தான் எடுத்துக்கிறாங்க, அது மட்டும் உண்மை. எடுக்கலாங்க, அது என்டர்டெயினே எடுக்கணும். நீங்கள் ரொம்ப சீரியஸாக எடுத்தனால அது வந்து இளைஞர்களை கண்டிப்பாக பாதிக்கும். அதுவும் வன்முறை காலத்து எடுக்கும்போது ஓ இதுதான் உண்மை போலது, இப்படி பண்ணாதான் நம்ம அரசியலில் வர முடியும் போலது அப்படின்ற எண்ணம்லாம் வரும்போது கண்டிப்பாக யங்ஸ்டர்ஸை பாதிக்கும். அது அந்த தப்பு தான் இங்கே பண்ணிக்கிறாங்க. இது வந்து நான் கிளியராக சொல்கிறேன், இந்த படத்தை பார்த்து நீங்களே சொல்லுங்கள், கண்டிப்பாக வந்து அரசியல் ப்ரெஷரில் தான் எடுத்துருக்காங்க. யாரையோ குத்தி காட்டணுன்ட்டு தான் எடுத்துருக்காங்க. அது யாருன்னு உங்களுக்கு படம் பார்த்தாலே தெரிஞ்சிடும் ஈஸியாக.
டிவிகே கட்சியை தாக்கி பேசினதால இந்த படம் பிடிக்கலையா, இல்லை ஏதோ கதைனால தான் பிடிக்கலையா?
அதுவும் ஒரு காரணம் தான், நீங்கள் உண்மை தான் அது. அதுவும் வந்து அந்த மாதிரி பண்ணதுனாலே எனக்கு பிடிக்கல. ஏன்னா நீங்கள் வந்து உங்கள் ப்ரொடக்ஷன் ஹவுஸ் அப்படி இருக்கலாம், உங்கள் டிஸ்ட்ரிபியூஷன் ஹவுஸ் அப்படி இருக்கலாம். அதுக்காக நீங்கள் மற்ற இது கட்சியை வந்து இது பண்ணுறது வந்து என்னால் ஏற்றுக்க முடியல. அதான் நான் சொல்ல விரும்புறேன். அந்த மாதிரி கான்செப்ட் எடுக்காதீங்க. நீங்கள் உங்கள் ஸ்டைலே இருந்தாலே இந்த படம் நல்லா இருக்கும். vetrimaran
டிவிகே கட்சிக்கு எதிர்த்து பேசியிருக்காங்க, எந்த கட்சிக்கு ஆதரவாக பேசியிருக்காங்க? அந்த மாதிரி.
ஆதரவா அது சொன்னால் அரசியல் சர்ச்சை ஆகிடும், அது உங்களுக்கு புரிஞ்சிடும்.
ப்ரோ, இப்போ vetrimaran படத்துக்கு உண்மையாவே இந்த படத்துக்கு போன பாட்டுக்கு இருந்த அளவுக்கு ஓப்பனிங் இல்லை, என்ன ரீசன் நினைக்கிறீங்க?
ஓப்பனிங் இல்லையா? ஃபஸ்ட்டு ஏ சர்டிஃபிகேட் படம், இந்த படம் ஏ சர்டிஃபிகேட்டு, அதனாலேயே ஓப்பனிங் இல்லை. ரெண்டாவது மழை வந்து காலையிலேயே செம்மையாக பேஞ்சிருந்து, அதனாலே நிறைய பேர் வந்துருக்க வாய்ப்பு கிடையாது. அதனால் வந்து அது ஒரு ரீசனாக இருக்கலாம். ஸோ இதெல்லாம் ரீசன்னா. அப்புறம் வந்து அரசியல் படங்க, இது வந்து ட்ரெய்லர்லேயே நிறைய பேர் பார்த்துருப்பாங்க, இது முழுக்க முழுக்க அரசியல் படம்னு. ஃபேமிலி ஆடியன்ஸ் ஏற்கனவே அரசியல் மண்டை குடைச்சலாகிறாங்க, இல்லை இது வேற பார்த்து மண்டை குடைச்சலாகணுமா சொல்லிட்டு அதனாலே வெறுத்துருப்பாங்க. அதான் நான் உண்மையான ரீசன்.
வர வர அரசியல் படங்கள்னா வர்றதே உள்ளே வர மாட்டேங்கிறாங்க.
எங்கே வருமா? நிறைய வருது. தங்களாலாம் அப்படி தானே தானுங்க.
அது ஓடல, அது பெருசா போகல.
அதான் ஓடாது, எப்படி ஓடும்? நீ படத்தை படமா எடு, அரசியலாக எடுத்து வச்சா யாருக்கும் சப்போர்ட் பண்ண மாதிரி எடுத்து வச்சா எப்படி ஓடும்? நீ படத்தை வந்து ஆடியன்ஸ் பார்க்குற மாதிரி என்கரேஜபிளாக என்டர்டைன்மெண்ட்டாக எடுக்கணும். நீ பொல்லாதன பத்தியா சூப்பர், வடச்சென்னை பத்தியா சூப்பர், ஆடுகளம் பத்தியா சூப்பர், அந்த மாதிரி எடுத்தீங்கன்னா ஓடும். நீ அரசியலுக்காகவே படம் எடுத்தீங்கன்னா எப்படி ஓடும்? இது யார் பார்க்கணும் அப்படின்னா அரசியல் கட்சிங்க சாருங்க, எதிர்கட்சியோ ஏதோ ஒரு கட்சி, அந்த கட்சிங்க சாருங்க வந்தால் படம் புரியும், நல்லா ஈஸியாக புரியும். காமன் ஆடியன்ஸ் வந்து பார்த்தா எப்படி புரியும், எப்படி படம் ஓடும்? அதான் கேட்குறேன்.
இது புரிஞ்சுதுனாங்களா? அவன் வந்து அரசியலே ஊறி இருப்பாங்க.
ஓட்டு போடுற எல்லாருமே அரசியல்வாதி தானே ஓட்டு போடுறோம் இல்லையா?
ஆ
நமக்கு ஒரு கருத்து சொல்றாங்க.
ஏங்க, இது எலெக்ஷன் கிடையாது, புரிஞ்சுக்கோங்க. இது எலெக்ஷன் கிடையாது, இது ஓட்டர் பூத்து கிடையாது ஓட்டு போடுறதுக்கு. இது வந்து தேட்ரு, இது படம், சினிமா. சினிமாவை நீங்கள் சினிமாவாக என்டர்டைன்மெண்ட்டாக எடுத்துன்னு போகணும். நீங்கள் அரசியல் பேசுகிற சொல்லிட்டு இங்கே வந்து அரசியல் சாரி சினிமா எடுக்க சொல்ல அரசியல் காமிச்சிங்கன்னா எல்லாம் கை கை ஊற்றுவாங்க. அதான் நானும் கை ஊற்றுறேன்.
அரசியல் படம் எடுத்துட்டு அது வசூல் ஆக மாட்டேங்குதுன்னு வேற கேக்குறாங்க. என்ன காரணம்ங்கிறீங்க?
எப்படிங்க ஓடும்? நீங்களே சொல்லுங்க. ஆல்ரெடி அரசியலில் மக்கள் வந்து காண்டாகிறானுங்க.
viduthalaipart2 பார்த்தீங்கன்னா இப்போ இந்த காலத்து இளைஞர்களுக்கு ரொம்பவே தேவையான படங்க. ஏன்னா இப்போ இருக்கிற இளைஞர்கள்லாம் எப்படின்னா பார்த்தீங்கன்னா, ஏதோ வரோம் போகிறோம், அம்மா அப்பா காசு கொடுத்துட்டாங்க, படிக்க வச்சுட்டாங்க, நம்ம சம்பாதிக்கிறோம், நம்ம பாட்டுன்னு வாழ்க்கையை பார்த்து போகிறோம், நம்ம என்ஜாய் பண்ணுறோம் அப்படின்னு போயிடுறாங்க. ஆனால் அது கிடையாது. நாம் இன்னைக்கு சந்தோஷமாக இருக்கிறோம், நாம் இன்னைக்கு வந்து நம்ம அப்பா அம்மா நம்மளை அருமையாக பார்த்துக்கிறாங்கன்னா இதுக்கு பின்னாடி எவ்வளோ பேரோட உயிரிழப்பு இருக்குது, எவ்வளோ பேருடைய போராட்டங்கள் இருக்குது அப்படின்றத வந்து இந்த படம் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டாங்க. அதுவும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 10 வருஷ கதை கிடையாது இது, ஒரு 100 வருஷத்து வரலாறை ஒரு 3 ஹவரில் உங்கள் தலையில் போட்டு புதைச்சிருக்காங்க. அருமையாக எடுத்திருக்காங்க. ஒரு கருத்து சொல்கிற படம்னா நீங்கள் இதை வந்து தயவு செஞ்சு பார்க்கலாம். ஒன்றும் இல்லை, ஒரே ஒரு உதாரணத்துக்கு ஒரு டைலாக் வரும். அதில் வந்து ஒருத்தர் சொல்லுவார், இன்னைக்கு வந்து நம்ம படிச்சுட்டு இருக்கிறோன்னா அதுக்கு பல பேர் தண்டவாளத்தில் போய் தலையை விட்டனால தான் நம்ம இன்னைக்கு படிச்சுட்டு இருக்கிறோம். உண்மைதான். அப்போல்லாம் படிப்பே மறுக்கப்பட்டுச்சு. அப்போல்லாம் இந்த ஜாதிகாரன் தான் படிக்கணும், அந்த ஜாதிகாரன் படிக்கக்கூடாது. அப்போல்லாம் வந்து அந்த ஜாதிகாரன் தான் ட்ரெஸ் போடணும், இந்த ஜாதிகாரன் ட்ரெஸ் போடக்கூடாது. ஆனால் இப்போ அப்படி எதுனா இருக்கா? இப்போ எல்லாருமே ட்ரெஸ் போடுறோம், எல்லாருமே கை கோத்து நடக்கிறோம்னா அதுக்கு பல பேரோட தியாகங்கள் இருக்கு பின்னாடி. ஆனால் அதெல்லாம் இந்த காலத்து இளைஞர்களுக்கு தெரியுமா? தெரியாது. இதுலயே ஒரு டைலாகும் வருது. என்ன சொல்றாருன்னா, தத்துவம் இருக்கிற தலைவருக்கு பின்னாடி போங்க, தத்துவம் இல்லாத தலைவர்கள் தலைவர்கள் கிடையாது. அதை யார் மீன் பண்றாங்கன்னு உங்களுக்கே நல்லா தெரியும். அவங்க மீன் பண்ணுறது பல பேரை மீன் பண்ணியிருந்தாலும் எனக்கு தெரிஞ்சு அவங்க மீன் பண்ணுறது விஜய் சாரை தான். தத்துவம் இல்லை, கொள்கை இல்லை, ஒரு அரசியல் புரிதல் இல்லை. சினிமாவில் நடிச்சுட்டு ஸ்ட்ரைட்டாக வந்துட்டு நம்ம என்ன ஆகணும்னா 2026 சிஎம் ஆகணும். இன்னும் ஒரு பத்திரிகையாளரை நம்ம சந்திக்கல. அப்புறமா என்ன கொள்கை இருக்கு? ஒரு 10 பேர் கேள்விக்கு பதில் சொன்னாதானே அரசியல் தலைவர். இன்னும் நம்ம பத்திரிகையாளரே சந்திக்கல, ஆனால் ஸ்ட்ரைட்டா சிஎம் தான் அவன்னா இது எப்படி? அவங்கள தான் சொல்றாரு, வேற ஏதோ கிடையாது. அவரு மென்ஷன், நான் ஏன் புரிதலை சொல்றேன், நான் என்னோட புரிதலை சொல்றேன். அவர் வந்து தத்துவம் இல்லாத தலைவர்களை தேர்ந்தெடுக்காதீங்க அந்த லைன்ல போயிடுறாரு. பட் நான் என் பாயிண்ட் ஆஃப் வியூ அண்டர்ஸ்டாண்டிங் அதுதான். ஸோ இளைஞர்கள் கொஞ்சம் வந்து அரசியல் தெளிவு பெறுங்க அப்படின்னு சொல்றாரு, வேற எதுவும் இல்லை. நல்லா இருக்கு படம். ஃபர்ஸ்ட் ஆஃப் வந்து ஃபாஸ்ட்டாக என்கேஜ் பண்ணிட்டு போகுது. இது வந்து ஃபுல்லாக உங்களுக்கு வந்து விஜய் சேதுபதியோட ஸ்டோரி. உங்களுக்கு viduthalaipart1 தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூரியோட ஸ்டோரியில் வந்துடும். இது வந்து விஜய் சேதுபதியோட ஸ்டோரி, அவங்களோட தியாகங்கள், அவங்களுடைய போராளி குணங்கள் அதெல்லாம் வந்து அருமையாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
போராளி கான்செப்ட் வந்து ஏதாவது குறிப்பிட்டு வர்ற மாதிரி உங்களுக்கு.
வரும் வரும். ஆனால் அதுக்கு ஃபஸ்ட்டே அவங்க டிஸ்க்ளைமர் போட்டுடுறாங்க. அவங்க டிஸ்க்ளைமரில் க்ளீனாக எப்போவுமே டிஸ்க்ளைமர் வந்து போட்டுட்டு விட்டுருவாங்க. இந்த வாட்டி வேர்ட்ஸ் எல்லாம் அவர் எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு. இது வந்து எந்த தலைவர்களையோ குறிப்பிட்டு கிடையாது, இதில் வரும் கதாபாத்திரங்கள் அனைத்தும் கற்பனை தான், இறந்தவர்களையோ உயிரோடு இருப்பவர்களையோ குறிப்பிட்டு இல்லை அப்படின்னும் போதே நம்மளுக்கு தெரியுது இது எங்கேயோ வாங்கின கதை, ஐ மீன் ஏதோ ரியல் லைஃப் ஸ்டோரி இம்ப்ளிமெண்ட் பண்ணி தான் எடுத்திருக்காங்கன்னு. எஸ், அஃப்கோர்ஸ் இருக்கு ஒருத்தரோட லைஃப் தான். பட் இதெல்லாம் உண்மை கதைங்க. இதெல்லாம் வந்து ஏங்க பல பேர்கிட்ட அடிபட்டு வந்தது தான் இந்த சமுதாயம். இன்னைக்கு இப்படி சந்தோஷமா இருக்கிறோன்னா அந்த தலைவர்களை நம்ம நினைச்சு பார்க்க மாட்டோன்ற ஒரு ஆதங்கத்தை தான் vetrimaran சார் கொட்டியிருக்காரு. உண்மையிலே hats off to Vetrimaaran sir. இந்த மாதிரி கதைகளை அவர் வந்து இளைஞர்களுக்கு தேர்ந்தெடுத்து கொடுத்ததுக்கு அவருக்கு என் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.